வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு என் பணிவான வணக்கம். சூரியகாந்தி என்னும் திரைப்படத்தில் வரும் பாடலின் பல்லவியே இன்று என்னை பேச பணித்த தலைப்பு. இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. ஆனால் இவ்வரி அந்த பல்லவியை கடந்தது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பார்த்து நலம் விசாரிக்கும் சொல் சௌக்கியமா? அதன் பொருள் எல்லாம் சரியான இடத்தில் இருக்கிறதா, நீ இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறாயா என்பதே அதன் பொருள். ஒரு மனிதன் வயதுக்கு சரியான வாழ்க்கையை வாழ்கிறானா என்பதற்கு எது அடையாளம்? அவன் எங்கு எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்கிறான் என்பதே அடையாளம். ஆனால் இன்று வாழ்க்கையில் ஆகப்பெரிய சிக்கல் எது? யாரும் எதுவும் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை என்பதுதான். ஆசிரியர்கள் குருவாக வழிகாட்டியாக இருப்பதில்லை, கல்விக்கூடங்களை அறிஞர்கள் நடத்துவதில்லை, அரசியல்வாதிகள் தலைவர்களாக விளங்குவதில்லை, தலைவர்கள் தியாகங்களை செய்ய துணிவதில்லை, தியாகிகள் ஆட்சிக்கு வர முடிவதில்லை. ஆட்சியாளன் வியாபாரி ஆகிவிட்டான், வியாபாரி ஆட்சியாளன் ஆகிவிட்டான், ஞானமில்லாதவன் கல்வி தந்தை ஆகிவிட்டான், கல்வி கடை சரக்காகிவிட்டது, கடை சரக்கு கலப்படமாகிவிட்டது. எதுவும் எதுவும் அதனிடத்தில் இல்லாமல் மற்றொன்றின் இடத்தில் நிலைத்திருந்து நிற்கத் தொடங்கிவிட்டது. மனிதன் ஆசையாலும் எதிர்பார்ப்பாலும் துரத்தப்படுகிறான். ஆசை அடுத்தவனோடு நம்மை ஒப்பீடு செய்ய தூண்டுகிறது, அடுத்தவன் வாழ்க்கைக்குள் நம் வாழ்க்கையை தேட வைக்கிறது. விளைவு, நம் வீட்டு கண்ணாடி நம் முகத்தை காட்ட மறுக்கிறது என்கிறார் கவிஞர். ஆசையும் எதிர்பார்ப்பும் நிறைவேறாத ஆசைகளும் ஏமாற்றத்தை தருகின்றன. இதனை கவிஞர் எப்படி பதிவு செய்கிறார் பாருங்கள். சன்னியாசியின் ஆசை சம்சாரம், அந்த சம்சாரியின் ஆசை சந்நியாசம் என்று. ஒரு முறை புத்தரின் சீடர் ஒருவர் தான் இல்லறத்துக்கே திரும்புவதாக சொல்லி சென்று விட்டார். பத்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் துறவரம் நாடி வந்த அவரை பார்த்து புத்தர் சொன்னார், அப்பா, நீ வேண்டுமானாலும் துறவரத்துக்கு தயாராக இருக்கலாம், ஆனால் உன்னை ஏற்றுக்கொள்ள துறவரம் இப்போது தயாராக இல்லை என்று. இதனை கேட்ட மற்ற சீடர்கள் அனைவரும் அதிர்ந்தார்கள். அவர்களை தன் பக்கத்தில் இருத்திக் கொண்டு குளிர்ந்த அந்த அறைக்குள் அம்ரபாலி என்ற நடன மங்கையை நடனமாடச் சொன்னார் புத்தர். அந்த மங்கையின் நிர்வாண நடனத்தை கண்ட சீடர்களில் இருவரை தவிர மற்ற அனைவருக்கும் முகம் வியர்த்து விட்டது. புத்தர் புன்னகைத்து விட்டு அந்த இரண்டு சீடர்களை தவிர மற்ற அனைவரையும் இல்லறம் திரும்பச் சொன்னார். துறவி மனத்தளவில் நிர்வாணத்தை ஏற்றவன். குளிர்ந்த அந்த அறைக்குள் மங்கையின் நிர்வாணத்தில் ஒருவனுக்கு முகம் வியர்க்கிறது என்றால் அவன் மனம் அவன் உடலின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது என்று பொருள்.
மனத்தின் கட்டுப்பாட்டுக்குள் உடலை வைத்திருப்பவனே துறவரத்துக்கு தகுதியானவன். எனவே இருவரை தவிர மற்ற அனைவரும் இல்லறம் திரும்புங்கள் என்றார். இல்லறம் துறவரம் இரண்டுமே அறங்கள் தான். ஆனால் யார் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருந்தால்தான் எல்லோருக்கும் நலம். இந்த கதையை கடைசி பக்கம் என்னும் தன் நூலில் பதிவு செய்கிறார் கவியரசர். யார் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருந்தால்தான் எல்லோருக்கும் நலம். மாறினால் அது ராமாக இருந்தாலும் ரஹீமாக இருந்தாலும் ராம் ரஹீமாக இருந்தாலும் பிரச்சனைத்தான். ஒட்டகத்தின் குட்டி ஒன்று தன் தாயிடம் புலம்பியது. இறைவன் கொடியவன், இத்தனை அசிங்கமான கண்ணிமைகளை நமக்கு ஏன் படைத்தான்? தாய் சொன்னது, பாலைவனத்தில் மணல் காற்றில் நம் கண்களை பாதுகாக்க. சரி, கால்களை ஏன் குச்சி போல் படைத்தான்? புதையும் மணலில் எளிதாக நடக்க என்றது தாய். போகட்டும், முதுகில் ஏன் இப்படி ஒரு பாரம்? உணவும் நீரும் எப்போதாவது கிடைக்கும் பாலைவனத்தில் அதை சேர்த்து வைக்க என்றது தாய். குட்டி சொன்னது, இவையெல்லாம் பாலைவனத்தில் வாழ்வதற்கு உதவும், நாம் இருப்பதோ மிருக காட்சி சாலையில், இவற்றுக்கு இங்கே என்ன பயன் என்றது குட்டி. தாய் சொன்னது, இறைவன் யார் எங்கு எப்படி வாழ வேண்டுமோ அங்கு அப்படி வாழ்வதற்கான ஏற்பாட்டை செய்கிறான். மனிதன் தான் அதை மாற்ற முயல்கிறான், அதனை அறிவின் முதிர்ச்சி என்று நினைக்கிறான், எல்லாம் நிரந்தரம் என்று நினைக்கிறான் மனிதன் என்று கவியரசர் பாடுகிறார். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் ஆற்று மணலை கொள்ளையடித்து வீடு கட்டுகிறான். அழகான வீடு இருக்கிறது, ஆனால் ஆறு இல்லை. பயிர் வளர்க்கவும் உயிர் நிலைக்கவும் ஆறு இல்லாத போது, நீர் இல்லாத போது வீடு இருந்து என்ன பயன்? பாரத போரில் சாரதியாக இருந்த கண்ணன் போர்க்களத்தை போர்க்களத்தில் தேரை நிறுத்துகிறான். அர்ஜுனன் போர் தொடுக்க மறுக்கிறான். பார்த்தன் அவனை இடைமறிக்கிறான். இங்கே பிறக்கிறது கீதை. சாரதியாய் இருப்பது கண்ணன் இடம் என்றால் சண்டையிடுவது அர்ஜுனன் இடம். இருவருக்கான இடமும் கடமையும் வேறு வேறு. இதனை கவியரசர் அனுபவ மொழிகள் என்னும் தன் நூலில் இப்படி பதிவு செய்கிறார். கடலில் கலந்து விட்ட நீர்க்காக கங்கை நதி அழ முடியாது, நிலத்தில் உதிர்ந்து விட்ட இலைகளுக்காக மரம் துக்கம் கொண்டாட முடியாது. கடல் ஆழத்தை விட ஏரியின் ஆழம் குறைவுதான். ஆனால் ஏரி நீர் பயன்படும் அளவிற்கு நாம் பயன்படவில்லை என்று கடல் கவலைப்பட முடியாது. ஏரியோ கப்பல் பயணத்துக்கு நாம் உதவும் என்று கவலையும் பட முடியாது. குயிலுக்கு குரலும் மயிலுக்கு நடனமும் புலிக்கு வீரமும் சிங்கத்துக்கு கர்ஜனையும் மானுக்கு மருட்சியும் என்பது இறைவனின் ஏற்பாடு.
இசைக்கவி ரமணன் ஐயா அவர்களின் வரிகளில் சொல்ல வேண்டும் என்றால், விண்ணுக்கு தருமம் அது மழையாய் பெய்தல், பெய்த மழைக்கு தருமம் பிண்டிச் சேர்தல், இந்நீருக்கு தருமம் நதியாய் செல்லல், இழை நதிகட்கு தருமம் கடலில் சேர்தல், வன் கடலுக்கு தருமம் நிலம் என்னும் நங்கூர படகை தாங்கல். ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு இடம், ஒரு பயன், ஒரு பணி, ஒரு தர்மம் உண்டு. மனிதர்களே, நமக்கு எது இடம், எது தர்மம்? கவியரசரின் வார்த்தைகளால் இப்படி முடிக்கிறேன். எனக்காக நீ அழலாம் இயற்கையில் நடக்கும், நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்? நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று. நன்றி, வணக்கம்.